ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ஒரு முக்கியமான அப்டேட்டு. பென்ஷன் விஷயமா ஒரு சில முக்கியமான சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் எம்ப்ளாயீஸ்க்கான பென்ஷன் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. இது ரெண்டு விஷயமும் இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம மத்திய அரசின் பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை ஒரு புதிய விதியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கு. இது முழுக்க முழுக்க பெண் அரசு ஊழியர்களுக்கு பொருந்தும். பெண் அரசு ஊழியர்களாகட்டும் இல்லை ஓய்வூதியம் பெறக்கூடிய பெண்களாகட்டும் அவங்களுக்கு மட்டும் பொருந்தும். அதாவது என்ன விஷயம்னா, பெண் அரசு ஊழியர்களாகட்டும் இல்லை ஓய்வூதியம் பெறக்கூடிய பெண்களாகட்டும் அவங்களுடைய கணவருக்கு பதிலாக அவங்களுடைய குழந்தைகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள குடும்ப ஓய்வூதியத்துக்கு பரிந்துரைக்கலான்ட்டு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஹஸ்பண்ட் நேமை வந்து மென்ஷன் பண்ணாமல் சைல்டோடைய நேம் வந்து மென்ஷன் பண்ணி அவங்கள நாமினியாக வைத்து ஓய்வூதியம் பெறலாம் சொல்கிறாங்க. ரீசெண்டாக வந்து நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2025ஆம் ஆண்டுக்கான முழு பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பென்ஷனில் முக்கியமாக பெண்களுக்கு புதிய சலுகைகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இதில் சில கட்டுப்பாடுகளும் இருக்குது. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, அஃபிஷியலாக எதுவாக இருந்தாலும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு டைவோர்ஸ் ஆகியிருந்தால் அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லை ஏதாவது வழக்கு தொடர்ந்துருக்கணும். அதாவது ஒர்க் பண்ணுற ஃபீமேல் எம்ப்ளாயீஸ் ஆகட்டும் இல்லை ஃபீமேல் பென்ஷனர் ஆகட்டும் அவங்களுடைய டிவோர்ஸ் கேஸ் வந்து நீதிமன்றத்து நிலுவையில் இருந்துச்சுன்னா அவங்க எலிஜிபிள். அப்படி இல்லைனா கணவர் மீது குடும்ப வன்முறை வழக்கு போட்டு இருந்தால் அவங்க எலிஜிபிள். அதுக்கப்புறம் பெண்களை பாதுகாக்கும் சட்டத்தின் கீழே ஆகட்டும், அப்படி இல்லைனா வரதட்சணை தடை சட்டத்தின் கீழே ஆகட்டும், இல்லை இந்திய தண்டனை சட்டத்தின் கீழே ஆகட்டும், இதில் வந்து வழக்கு பதிவு செய்திருந்தால் அவங்களுக்கு மட்டுமே இந்த விதிகள் பொருந்தும் சொல்லியிருக்காங்க. இந்த பெண் அரசு ஊழியர்களாகட்டும் இல்லை ஓய்வூதியம் பெறக்கூடிய பெண்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா தங்கள் கணவருக்கு பதிலாக அவங்க குழந்தைகளே வந்து குடும்ப ஓய்வூதியத்துக்கு பரிந்துரைக்கலான்ட்டு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ப்ரைவேட் கம்பெனியை ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸோடைய குறைஞ்சபட்ச பென்ஷன் அமௌண்ட் வந்து மாற்ற போகிறாங்க. அது வந்து 9,000 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணுற விஷயமா சீக்கிரமாகவே அறிவிப்பு வெளியே வரும் சொல்கிறாங்க. அதாவது இப்போ ப்ரைவேட் கம்பெனி ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ்க்கு வந்து இபிஎஃப்ஓவில் இந்த பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயீஸோட சேலரியில் 12%, அதுக்கப்புறம் நிறுவனம் சார்பாக 12% டெபாசிட் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறுவனம் சார்பாக வந்து அந்த 12% பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து 8.33, இது வந்து எம்ப்ளாயர் தரப்பில் வந்து கண்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. இன்னும் 3.67% இது வந்து பென்ஷனுக்கு போகும். இப்போ இதுதான் இன்க்ரீஸ் பண்ணுற விஷயமா நம்ம கவர்மெண்ட் வந்து ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இனி வந்து பென்ஷன் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அதிகமாக வர வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து மேபி இந்த மாதத்துக்குள்ளே வெளியே வரும் சொல்கிறாங்க. இது வந்து குறைஞ்சபட்ச பென்ஷன் தொகை பார்த்தீங்கன்னா 9,000 இன்க்ரீஸ் பண்ணலாமான்ட்டு ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணலாம். Thank you நண்பா நண்பீஸ்.